ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இப்போ இந்த நியூஸ் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் ரொம்ப ஷாக்கிங்காகவுமே இருந்துச்சு இந்த நியூஸை வந்து பார்த்துட்டு. நிறைய நியூஸ் சேனல்ஸுமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சீரியல் ரிலேட்டடாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியோடைய ஒன் ஆஃப் the top சீரியலாக இருந்துட்டு வர கயல் சீரியல். இந்த சீரியலில் ஆக்டர் ஐயப்பன் அவர்கள் மூர்த்தி அப்படின்ற கேரக்டரில் நம்ம ஹீரோயின் கயல் இருக்காங்களே, அவங்களுடைய பிரதர் கேரக்டரில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவருடைய ஒய்ஃப் தான் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அது என்ன புகார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸாக அவர் ஒழுங்காக வீட்டுக்கு வர்றது கிடையாது, கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது கிடையாது, அண்ட் மணி கொடுக்கறது இல்லை, அப்புறம் குழந்தையுமே வந்து சில பேட் வேர்ட்ஸ் சொல்லி திட்டுறாங்க. ஸோ வீட்டு பக்கமே வந்து கொஞ்ச நாளாகவே வரவே இல்லை சுத்தமாக. இதுக்கு வந்து அவர் வேற எங்கேயுமே பார்க்க முடியல அப்படின்ற காரணத்தினால ஷூட்டிங் ஸ்பாட் தான் மூணு நாளாக வந்துட்டு இருக்கேன். பட் டூ டேஸாக என்னை வந்து அலோவ் பண்ணவே இல்லை. அதனால தான் இப்படி வந்து நான் வீடியோ மூலமாக பேசிகிட்டு இருக்கேன். ஐ மீன் அந்த நியூஸ் சேனலுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து அந்த பேட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி எவ்வளோ சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க, அப்போல்லாம் எந்த ப்ராப்ளமுமே வந்தது கிடையாது. பட் கயல் சீரியலுக்கு வந்த பிறகு தான் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. டெய்லி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தான் வருவாங்க வரும்போதெல்லாம். அதே மாதிரி ட்ரக் அடிக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சீரியல் எங்களுக்கு வேண்டாம், அவர் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நிஜமாவே இதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு, என்ன இது இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி. எனிவேஸ் இந்த விஷயத்த அவங்க போல்டாக வந்து நியூஸ் சேனல்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கான சொல்யூஷன் சூன் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே விஷ் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.